பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் வர செய்திகள் அத்தனையும் வேதத்திலிருந்து வசனத்தை உங்களுக்கு சொல்லி உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வேதாகமம் ஏன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்னைக்கு நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஏன் வேதாகமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? உங்களுடைய சிந்தனையில் இது இன்றைக்கு தூண்டி விடும்படியாக நான் உங்களோடு கூட சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிரியமானவர்களே, ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழை நான் வாசிக்கிறேன். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன், அதாவது மனுஷி, தேறினவனாகவும் தேறினவளாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவளாகவும் இருக்கும்படி அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்புதலுக்கும் பிரயோஜனமாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டது இதற்காக தான். இந்த வேதத்தை வாங்கி வைத்துக் கொண்டு இன்றைக்கும் அநேகர் வாசிக்காமல் இருக்கிறீர்கள். இதில் இருக்கிற இந்த வேத வசனங்கள் என்ன சொல்லுகிறது? ஆவியானவர் இதன் மூலம் என்னோடு என்ன பேச விரும்புகிறார், எனக்கு என்ன கற்றுத்தருகிறார், என்னை என்ன செய்ய சொல்லுகிறார் என்று சொல்லி அநேகர் இன்னும் வேதத்தை எடுத்து வாசிக்காமல் இருக்கிறீர்கள். அதுதான் பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்லுகிறாருங்க, நீ தேறுகிறது எல்லாருக்கும் விளங்கும்படியாக, அதாவது இந்த வேதத்தை வாசித்து போதிக்கும்படியாக, நீ தேறி இருக்கிற இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்கு, நன்மை இருக்கு, சுகத்தை பெற்றிருக்கிற, நீ தெளிந்த புத்தி உள்ளவனா இருக்கிற, நீ தேறி இருக்கிறது இப்படிப்பட்ட தே தேர்ச்சி, இப்படிப்பட்ட முதிர்ச்சி, இப்படிப்பட்ட உயர்வு உன்னிலிருந்து வெளிப்படுகிறதே, நல்ல நன்றாக நீர் உயர்ந்திருக்கிறதே மற்றவர்கள் அறியணும் என்று சொல்லி பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்லுகிறாருங்க. அதனாலதான் தேவனுடைய மனுஷனும் மனுஷியும் இந்த வேத வாக்கியங்களால் அத்தனையும் தேவனுடைய ஆவினால் அருளப்பட்டிருக்கிறபடியால் நீங்க தேறினவர்களா இருக்க வேண்டும் என்று அந்த வேதம் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அதாவது ஸ்கில்டு கிராஃப்ட்மேன், அதாவது புத்தியுள்ள சிற்ப ஆசாரி. பழைய ஏற்பாட்டில் ஆசரிப்பு கூடாரத்தை செய்யும் போது பாருங்க, அதை கலை இருந்துச்சுங்க, அறிவியல் அறிவியல் இருந்துச்சுங்க. அதுல ஞானத்தின் ஆவியினால் அவர்கள் நிரப்பப்பட்டவர்களாக அந்த ஆசரிப்பு கூடாரத்தை செய்திருக்காங்க. இந்த வேதத்தை வாசிக்கிறதுனால பழைய ஏற்பாட்டு காலத்தில் பாருங்கள், கர்த்தருடைய ஆவியானவர் ஞானத்தின் ஆவியினால் எல்லாவரையும் நிரப்பினதுனால்தான் அவர்கள் அந்த ஆசரிப்பு கூடாரத்தை செய்ய செய்தாருங்க. இன்றைக்கு நீங்கள் ஒரு வேலையை செய்ய வேண்டுமா, ஒரு விசேஷத்தை காரியத்தை ஒரு விஞ்ஞானத்துல கண்டுபிடிக்க வேண்டுமா, இந்த வேத வசனம் உங்களுக்கு அதிகமாய் உதவி செய்யுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. ஏனென்றால் வேதத்தில் தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, ஆசரிப்பு கூடாரத்தை செய்யும் பொழுதும் சரி, சாலமன் ஞானி ஆலயத்தை கட்டும் பொழுதும் பெசலிற்குள் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து ஞானத்தை ஆவியினால் நிரப்பினாரு. தைலம் தயாரிப்பதற்கும் ஆவியானவர் அவர்களுக்கு உதவி செய்தாருங்க, சொல்லி கொடுத்தாருங்க. வேத வசனங்கள் பரிந்து பேசுகிறதுங்க நமக்காக. தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களா இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை இன்றைக்கு உற்சாகப்படுத்துறேங்க. எல்லா இறையலுக்கும் மேலானதான் இந்த இறையல். கர்த்தருடைய விசேஷத்தை ஞானத்தை, அதாவது உங்களுக்கு எனக்கு தேவைங்க.
இந்த இறையில நீங்க படிச்சாதான் உலகத்துல எந்த மூலையில எங்க போகணும், உயரணுமா இருக்கணுமா, நம்மளோட வியாதியிலிருந்து விடுதலையா, பண நெருக்கடியில விடுதலையா, எல்லாமே இதுல இருக்குதுங்க. எல்லாமே வேத வசனத்தில் இருக்குது. தேவனுடைய ஞானம் அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்க. தேவன் சொல்லுகிறாரு, வேத வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க. ரெண்டு பேதுரு ஒன்று இருபத்தி ரெண்டு வாசித்து பாருங்க. யோவான் பத்து முப்பத்தைந்து பாருங்க. அப்படியே என் வாயிலிருந்து புறப்படுகிற வசனமும் இருக்கும். வேத வாக்கியங்கள் தவறாது இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அனுப்புகிற வார்த்தைகள் அத்தனையும் வெறுமையா வருவாதுங்க, அது திரும்பாதுங்க, அது அவர் விரும்புகிறதை செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்குது. நீங்க என்ன காரியங்களை விரும்புகிறீர்களோ அதை அவர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவாருங்க. நான் அதை அனுப்பி காரியமாகும்படி வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதினொன்று சொல்லிக்கிறாரு. நீங்க விரும்புகிற காரியம் நிறைவேறுங்க. நீங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை முடிக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. நற்கிரிகள் செய்கிறதுக்கு ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. தேவனுடைய மனிதன் நற்கிரிகள் செய்வானா? நற்கிரிகள் என்னங்க? நல்லவன் நற்கிரிகை செய்ய முடியுங்க. ஆனா நற்கிரிகள் செய்து நல்லவனாக மாறவே முடியாது. ஒரு நல்ல மனிதன் தான் நற்கிரியை செய்ய முடியும். ஏதான் ஏன்னா வேதாகமத்தை வாசிக்க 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 தேறினவர்களாகும்போது நீங்க கடிந்து கொள்ளப்படுவீங்க, சீர்திருத்தப்படுவீங்க, உங்களுக்குள்ள மாற்றங்கள் உண்டாக்கப்படும். நம்மளோட சபையில் மாற்றம் உண்டாகும், வீட்டில் மாற்றம் உண்டாகும், வெளியில மாற்றம் உண்டாகும், ஒரு தனி மனிதன் வாழ்க்கையில மாற்றம் உண்டாகுங்க. நாம பாவம் செய்வது அது கண்டித்து உணர்த்தப்படுவோங்க. அந்த வேத வசனங்கள் அத்தனை ஆவியா இருக்கிற விட, ஜீவனா இருக்கிற விட, அதை நம்மளுக்குள் வந்து நம்மளை உயிர்ப்பிக்கிறதுங்க. விசேஷத்தை ஞானத்தை கொடுக்கிறாருங்க. பாருங்க, கிரேக்கர்களும் யூதர்கள் எல்லாம் விசேஷத்தை ஞானமுடையவர்கள். ஏனென்றால் அவர்கள் நியாய பிரமாணத்தை வாசித்துக் கொண்டே இருப்பார்கள். இன்றைக்கு இந்த வேதாகமம் உங்களுடைய என்னுடைய கையில கொடுக்கப்பட்டிருக்குன்னா பரிசுத்த ஆவியான உதவியினால் அநேகரால் எழுதப்பட்டு உங்களோட கையில கொடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த பரிசுத்த ஆவி நம்மளோடு கூட நிரந்தரமா இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு இந்த வேதத்தை வாசிக்க கற்றுத்தருவார், போதிப்பாருங்க, உணர்த்துவார், வழிநடத்துவாருங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த வேதாகமா ஏன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இப்ப உங்களுக்கு புரியுதா? இந்த வேதாகமம் கொடுக்கப்பட்டது நோக்கத்தையே தெரியாம, இதோட இதுல என்ன இருக்குன்னே தெரியாம வேதத்தை எடுத்து வாசிக்காமல் இருக்கிற, அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாம இருக்கிற உங்களுடைய சிந்தனை இன்றைக்கு நான் தூண்டிவிட விரும்பியிருக்கிறேன். கர்த்தர் நிச்சயமா உங்களோட உங்களுக்கு ஆவியானவருடைய உதவியோடு வேதாகமத்தை கற்றுக் கொடுப்பார். ஆஹ் இதில் அநேகர் இதை செய்தி கேட்கிறவர்கள் இன்னும் வேதாகமத்தில் வேதாகமத்தை கல்லூரியில் படிக்காமல் இருப்பீர்கள் என்றால் அதுக்கு வயது வரம்பு தேவையில்லைங்க. எந்த வயதுனாலும் வேதாகத்தை படிக்கலாங்க. வேதத்தை படிக்க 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 நம்முடைய ஆம் வாலிபத்திலிருந்த பலனை திருப்பி பெற்றுக்கொண்ட வேதம் சொல்லுதுங்க. முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமா இருப்பீர்களாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமா நான் சொல்றேன், இந்த தேவாவினால் அருளப்பட்டிருக்கிற வசனங்கள் அத்தனையும் உங்களோட வா சரீரத்துக்குள் வந்து உங்களோட சரீரத்திற்கு பலனையும் ஜீவனையும் தருங்க. உங்களுக்கு இன்றைக்கு என்ன காரியம் வாய்க்க வேண்டுமோ இந்த வேத வசனங்களை வாசிங்க. கர்த்தருடைய அவர் உங்களுக்கு உதவி செய்வார். வேதாகம கல்லூரிகளை சேர்ந்து பயின்று அதை மற்றவர்களுக்கும் போதிங்க. உங்களோட வாழ்க்கையும் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.